அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. Sunday அன்றைக்கி மீன் தாங்க எடுத்திருந்தோம். மீன் குழம்பு வச்சுட்டு மீன் ஃப்ரை பண்ணியிருந்தோம். அன்றைக்கி வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். பார்த்தோன்னா எங்கள் அம்மாவும் என் தம்பியும் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. டைம் எப்படி போனதுன்னே தெரியலங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, வீடியோ எடுக்கவே முடியல. இது மறுநாள் திங்கக்கிழமை லன்ச் டைம் அன்றைக்கி தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா கீரை கடைஞ்சிட்டு நேற்று வாங்கின மீனில் ஒரு நாலு மீன் எடுத்து வச்சுருந்தேங்க. அதை தான் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. எப்போ கீரை செஞ்சாலுமே பார்த்திங்கன்னா மதியம் ஆகிற மாதிரி மட்டும்தான் சமைப்பேன். நைட்டுக்கு வேறு ஏதாச்சும் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா மதியம் மட்டும்தான் கீரை சாப்பிட்ணும், நைட் டைமில் கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஜீரணமாகாதுன்ட்டு. நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு ஒரு டைம், இப்போ மதியத்துக்கு ஒரு டைம், அந்த மாதிரி சமைச்சிட்டு இருக்க மாட்டேங்க. ஒரே வேலையாக முடிச்சிடுவேன். கீரை கடையும் போது பார்த்திங்கன்னா பருப்பை குக்கரில் போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம், பத்து பல் பூண்டு, அஞ்சு பழமான தக்காளி, மஞ்சள் தூள், முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிப்பேன். இப்போ அதை நல்லா மசிச்சுட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தேங்காய் எண்ணெய், கடுகு, ஜீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆன பின்னாடி மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு வதக்கிட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்கோம்ல பருப்பு, அதையும் நல்லா தண்ணி பதத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ அதை வந்து ரெண்டு பாகமாக நான் பிரித்து வச்சுக்க போகிறேன். ஒன்று குக்கரில் பாதியாகவும் கடாயில் பாதியாகவும். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடாயில் இருக்க பருப்பில் பார்த்திங்கன்னா நான் கீரை வாஷ் பண்ணி சேர்த்துப்பேங்க. அது பாட்டுக்குன்னு மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டோம்னா வெந்துட்டுருக்கோம். கடைசியாக உப்பு போட்டு இறக்கி விட்டுடலாம். குக்கரில் இருக்க பருப்பில் பார்த்திங்கன்னா நான் உப்பு போட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிவிடுவேன். அது பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்மளுக்கு இட்லி தோசைக்கும் ஆயிடும். நைட்டுக்கு பார்த்திங்கன்னா ரைஸுக்கோ இல்லை இட்லி தோசைக்கோ சாப்பிட்டுக்கலாங்க. ஒரே வேலையாக முடிச்சிடலாம். நம்ம வெரைட்டியாகவும் சமைக்கணும், விதவிதமாகவும் செஞ்சு சாப்பிடணும், ஹெல்த்தியாகவும் சாப்பிடணும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரியும் இருக்கக்கூடாது. சுலபமாக வேலையையும் முடிச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்கணும், சமைக்கணும், இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்கும் சமைக்கணும், கிச்சனில் போகணும் அப்படின்ட்டு. நாள் பூரா நிற்கிற மாதிரி இருந்தால் இன்ட்ரெஸ்ட்டே வராதுங்க, அலுப்பு தான் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேலையை பார்த்திங்கன்னா சாமர்த்தியமாக முடிக்க பார்க்கணும். அதே நேரத்தில் எந்த அந்த குறையுமே வச்சு வச்சிடக்கூடாதுங்க, திருப்தியாகவும் சாப்பிட்டுடணும். அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்களும் முடிஞ்சால் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா மட்டும். அப்புறம் மதியத்தில் நிறைய பேர் கீரை சாப்பிடுவாங்க, நைட்லேயுமே சாப்பிடுவாங்க. நீங்கள் எந்த மாதிரி அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டில் கீரை சாப்பிட்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ மீன் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மீனுக்கு மசாலா எப்படி தடவி வச்சுருக்கேன் அப்படின்னா வெறும் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மிளகுத்தூள், உப்பு இதுதாங்க போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சுட்டு மறுபடியும் தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளை ரெண்டு பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோம்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். ஃபாலோ பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.